Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பேச்சி என்கிற திகில் படம் மக்களை எந்த அளவிற்கு இன்று ரிலீஸ் ஆகி கவர்ந்திருக்கிறது பார்ப்போம். ஒளிப்பதிவாளர் கோகுலும் வெயிலோன் என்டர்டெயின்மெண்ட்டும் இணைந்து இப்படத்தை தயாரித்து இருக்கின்றனர். 3 இளைஞர்கள் மற்றும் 2 இளம்பெண்கள் சேர்ந்து காட்டுக்கு அட்வென்ச்சர் ட்ரிப் போகிறார்கள். இப்போது இதே தேதியில் பரபரப்பாக பல படங்கள் வந்தாலும் யாருமே எதிர்பார்க்காமல் பேச்சி குட் ரிசல்ட் பெற்றிருக்கிறது. சமீபத்தில் வந்ததில் இந்த Horror movie கட்டாயம் ரசிகர்களை ஈர்க்கும். கொல்லிமலை பகுதியில் அடர்ந்த காடுதான் லொக்கேஷன். படம் ஆரம்பம் முதல் இறுதி வரை நைட் எஃபெக்ட் காட்சிகளே இல்லை. ஆனால் அந்த இருண்ட காட்டுக்குள் திகிலை ஏற்படுத்தி படமாக்கியிருக்கிறார்கள். அட்வென்ச்சர் ட்ரிப் செல்பவர்கள் தங்களுக்கு துணையாக டூரிஸ்ட் கைடு பாலா சரவணனை அழைத்து செல்கின்றனர். தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு அவர்கள் செல்வது, அவர்களை பாலா சரவணன் கண்டிப்புடன் தடுப்பது, ஆனால் அவரை எடுத்தெறிந்து பேசிவிட்டு உள்ளே போகிறவர்கள் என்னவாகிறார்கள் என்பதை அனைத்து தரப்பினரும் பார்க்கும் வகையில் எடுத்திருக்கிறார் அறிமுக இயக்குனர் ராமச்சந்திரன். ஒளிப்பதிவாளர் பார்த்திபனின் பங்கு சிறப்பு. பிரேமம் படத்துக்கு இசையமைத்த ராஜேஷ் முருகேசன் அப்படியே தனது பாணியை மாற்றி இந்த திகில் படத்துக்கு பிரமாதமான இசையமைத்திருக்கிறார். பேச்சியின் ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் ட்விஸ்டாக இருக்கிறது. இது மாதிரி படங்களுக்கே தேவையான விறுவிறுப்பும் பேச்சியில் இடைவேளைக்கு பிறகு நமக்கு திருப்தியாக கிடைக்கிறது. காயத்ரி சங்கர், தேவ் ராம்நாத், பிரீத்தி நெடுமாறன், ஜனா, மகேஷ் முக்கிய கேரக்டர்களில் வருகிறார்கள். இந்த பேய் பட சீசன் என்றைக்குமே முடியாது போலிருக்கிறது என்ற வகையில் அடுத்தவர்களுக்கு தூண்டுதலை ஏற்படுத்தியிருக்கிறது பேச்சி. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.